இனி நாங்க தான் ராஜா, இதுதான் மோடி. ஒரே இரவில் மொத்தமாக மாறிய களம், பில்லியன் பில்லியனாக முதலீடுகள். உலகம் இன்று தகவல் தொழில்நுட்பத்தையே நம்பி இயங்குகிறது. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு துறையும் டெக்னாலஜியை நம்பித்தான் தற்போதைய உலகம் ஓடுகிறது. இந்த உலகளாவிய தொழில்நுட்ப புரட்சியின் மத்தியில் ஒரு நாடு மட்டும் டெக்னாலஜியில் அசுர வேகத்தில் வளர்ந்து வருகிறது. அந்த நாடுதான் india. உலகம் இன்று ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்துவிட்டது. தகவல் தொழில்நுட்பத்தின் எதிர்காலம் india என்று. இதனைத் தொடர்ந்துதான் தொழில்நுட்பத்தின் ராஜாக்களான Microsoft, google என பல முன்னணி நிறுவனங்கள் அடுத்தடுத்து இந்தியாவுக்கு தொழில் தொடங்க வருகிறார்கள். பில்லியன் பில்லியன்களாக முதலீடுகளை குவித்து வருகிறார்கள். இதன் மூலம் இந்தியாவில் புதிய ஆற்றல் உருவாகியுள்ளது. செயற்கை நுண்ணறிவு, தரவு மையங்கள், சிப் உற்பத்தி என ஒவ்வொரு துறையிலும் india தன் இடத்தை நிரூபித்து வருகிறது. இளைஞர்களின் திறமை, வலுவான மோடியின் ஆட்சித்திறன் சேர்ந்து இந்தியாவை உலகின் டிஜிட்டல் தலைநகரமாக மாற்றுகிறது. இதற்கிடையே ஆசியாவிலேயே Microsoft நிறுவனத்தின் மிகப்பெரிய முதலீட்டை இந்தியாவில் செய்கிறது. ஏற்கனவே google நிறுவனம் ஆந்திராவில் பிரம்மாண்டமாக முதலீடு செய்ய உள்ள நிலையில் அடுத்ததாக மைக்ரோசாப்டும் களம் இறங்கியுள்ளது. உலகின் முன்னணி தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் அடுத்தடுத்து இந்தியாவில் முதலீட்டை அறிவித்துள்ளது. அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் நிறுவனம் Microsoft தகவல் தொழில்நுட்ப துறையில் உலக அளவில் பெரும் ஜாம்பவான் நிறுவனமாக இருக்கிறது. இந்த நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக SatyaNadella உள்ளார். இவர் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவராவர். இவர் நேற்று வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் ஆசியாவிலேயே பெரிய முதலீடாக ஒன்றரை லட்சம் கோடி முதலீட்டை இந்தியாவில் முதலீடு செய்ய Microsoft முடிவு என்ற தகவலை வெளியிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி செயற்கை நுண்ணறிவு துறை மேம்பாடு மற்றும் திறன் ஆகிய துறையை நோக்கி இந்த முதலீடு இருக்கும் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கு SatyaNadella நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். சத்ய நாதெல்லாவின் இந்த பதிவுக்கு பிரதமர் மோடி வெளியிட்ட ட்வீட்டில் சத்ய நாதெல்லாவுடன் ஆக்கப்பூர்வமான முறையில் ஆலோசனை நடைபெற்றது. ஆசியாவில் மிகப்பெரிய முதலீட்டை Microsoft இந்தியாவில் செய்வதை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி அளிக்கிறது. செயற்கை நுண்ணறிவின் புதுமை மற்றும் திறன் கொண்ட இந்த வாய்ப்பை இந்திய இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே இந்தியாவின் ஆந்திர மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதாக google அறிவித்துள்ளது. அமெரிக்காவுக்கு வெளியே google தனது மிகப்பெரிய தரவு மையத்தை இந்தியாவில் அமைக்க முடிவு செய்து ஒன்று புள்ளி மூன்று லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக அறிவித்தது. ஆந்திராவின் விசாகப்பட்டினத்தில் கூகுளின் தரவு மையம் அமைய உள்ளது. அமேசான் நிறுவனமும் இந்தியாவில் தரவு மையம் அமைக்க பல ஆயிரம் கோடிகளை முதலீடு செய்ய திட்டமிட்டுள்ளது. சிப் உற்பத்தி செய்யும் குவால்காம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி கிறிஸ்டியானோ ஆர் அமோனை கடந்த அக்டோபர் மாதம் பிரதமர் மோடி சந்தித்து பேசினார். அப்போது இந்தியாவில் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மேம்பாடு மற்றும் புதுமை திறன் ஆகியவை தொடர்பாக இருவரும் ஆலோசித்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.